Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்னடா சொல்கிற, மல்லி எவிடன்ஸோட வந்துட்டாங்களா? ஆமாங்க, மல்லி ஆதாரத்தை திரட்டி கொண்டு வந்துட்டாங்க. அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்தோட உதவியோட ஆதாரத்தை கொண்டு வந்துட்டாங்க. யாரா அந்த ஆதாரம்னு பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலோட பிரின்சிபல் தாங்க. அவர் தான் ஆதாரம், அவர் பேர் அருள். இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அவரை தான் நம்ம மல்லி சாட்சிக்காக கூப்பிட்டு வந்திருக்காங்க. ஏன் அதை எப்படி என்ன கொண்டு வந்தாங்க, அந்த ஆதாரத்தை எப்படி கலெக்ட் பண்ணாங்க, அவர் எப்படி இவங்க கூட வந்தாங்க அப்படின்ற முழு விவரத்தையும் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுற மாதிரி தெளிவாக அழகாக சொல்கிறேன். அப்படி ஸ்கிப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சுத்தமாக புரியாது. ஏன்னா நான் சொல்கிறதே அப்படி தான் சொல்லுவேன். அப்போ தான் நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். என்ன நடக்குதுன்னா உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். நம்ம ரஞ்சிதா வெண்பா வடிக்க, நம்ம மல்லி போய் ரஞ்சிதா வடிக்க பெரிய சண்டாகி நான் பார்த்துக்கிறேன் வாடி, அவங்க ப்ராப்பர்ட்டி அவுட், அப்போ நான் பேசிக்கிறேன்டி மல்லி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரஞ்சிதா எஸ் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் ரஞ்சிதா நேராக வீட்டுக்கு வந்துட்டு விஜய் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஏ போச்சே போச்சே ஞா, ஞா அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் புரியலிங்க. ஏன்னா அவ சொன்ன டைலாக்கும் எனக்கு புரியல, அவ பண்ண பர்ஃபார்மன்ஸ் எனக்கு புரியல. இதை கேட்ட விஜய் அப்படி என்ன நடந்துச்சுன்னு கேட்க உடனே நம்ம ரஞ்சிதா சொல்கிறாங்க, என்ன நடந்துச்சுன்னா நான் போயிட்டு வெண்பாவுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு கூப்பிட்டு வரலான்னு போனேன். ஆனால் மல்லி ஏன் பொண்ணு கூப்பிட்டு வந்து நீ யாருன்னு சொல்லிட்டு பலான் பலான் என்னை அடிச்சிட்டா அப்படின்னு சொல்ல, கூட சேர்ந்து வெண்பாவை சப்போர்ட்டில் என்ன போட்டு அடிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ரஞ்சிதா விஜய் கிட்ட ஊதி விடுறாங்க. இதை பட்ட குண்டு பட்டி அடியே தொட்டப்பக்கிட்ட ஏன் பேத்தி அடிக்க நீ யாரு அப்படி இப்படின்னு கத்துறாங்க. அப்புறம் விஜய் வந்து, விஜய் நீ பண்ணி வித்த பிராமிசங்க மல்லியை கேட்க மாட்டியா, நீ என்ன நினச்சிட்டு இருக்க அப்படி இப்படி ஆச்சா ஓச்சா கிச்சான்னு கத்த. இதை கேட்ட விஜய், நான் கேட்குறேன் உண்மையை சொல்லு என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட இவளை கேட்குறாங்க. யாரும் கேட்டால் வெண்பா குட்டியை. உடனே வெண்பா குட்டி ரஞ்சிதா சித்தி சொல்கிறது எல்லாமே போய் அங்கே நடந்ததே வேறன்னு சொல்ல, மூடு வாயே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கத்திடுறாரு. உண்மையை சொல் மறுபடியும் டயலாக் வர்றாரு. உடனே வெளிலேருந்து சவுண்டு யாரான்னு பார்த்தா நம்ம மல்லி. உள்ளேன் ஐயா நான் சொல்கிற உண்மை நடந்தது ராசுக்குட்டி அப்படின்னு அவங்க சத்தம் போட உடனே நம்ம விஜய் எவடியா வந்துட்டு வெளியே எழுந்து போறாருங்க. வெளியே போனதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே யார் யார் இருக்காருன்னா அரவிந்த், அதுக்கப்புறம் ஸ்கூல் பிரின்சிபல் அருள் இருக்காரு, அதுக்கப்புறம் நம்மளோட மல்லி இருக்காங்க. மல்லி என்ன சொல்கிறாங்கன்னா, நான் தான் பார்த்தேன், நான் பாப்பாவை அடித்தா அதனால தான் திருப்பி அடித்தேன், இதுக்கு சாட்சி வேணா பாருங்க, என்னை கூப்பிட்டு போனதே அரவிந்த் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஆனால் அவங்க ஆட்டோவில் தான் வந்தாங்க. அரவிந்த் ஏன் போய் சொல்கிறாங்கன்னா அரவிந்தோட உதவியோட தான் பிரின்சிபலை கரெக்ட் பண்ணுறாங்க. ஏன்னா பிரின்சிபலும் அரவிந்தும் கூட படித்தவங்களாம். ஸோ அதனால் அரவிந்த் வந்து பிரின்சிபல் கிட்ட பேசி இவங்களை சாட்சிக்காக கூப்பிடுறாங்க. இதை கேட்ட பிரின்சிபல் யாருக்காகனாலும் உனக்காக வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்துக்காக வந்துட்டு இருக்காரு. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கேன். உடனே மல்லி வந்து இவங்க தான் கூப்பிட்டு வராங்க. இவங்களுக்கு தான் சாட்சி, ஏன் முன்னாடி தான் அடிச்சாங்க அப்படின்னு இவங்க சொல்லுவாங்க, கேட்டு பாருங்கன்னு சொல்ல உடனே நம்ம விஜய் சார் சொல்லுங்க சார் அருள் சார் அப்படின்னு கேட்க அருள் சாருக்கு ஒரே கோபம். எங்கே அந்த உருப்படாத ஊத்தப்ப வாசி அவளை கூப்பிடு, அவள் பலார் பலான்னு அவள் கன்னத்தில் நாள் வைக்கணும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னு கேட்டால் வெண்பா பச்சை புள்ளியை அடிச்சிருக்கா, பத்தாத்து இங்கே வந்து பொய் மேலே பொய் சொல்கிறா. எனக்கு பொய் சொல்கிறவங்களை பார்த்தாலே சுத்தமாகாதுங்க. ஐ மீன் அருள் சாருக்காக தான். அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்க, இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு நண்பர்களே. உடனே அருள் சார் சொன்ன அந்த என்ன சாட்சி அதை ஏற்றுக்கிட்டு நம்ம விஜய் உடனே உள்ளே போயிட்டு ரஞ்சிதாவுக்கு வைக்கிறாரு பாருங்க பலார்னு ஒன்று. அதை பார்த்த உடனே அருள் சார் ஹாப்பிங்க. எபிசோட் முடிஞ்சிச்சு. Thank you so much. Tata see bye. மறக்காம கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.